இந்த காவல் கற்றாழை என்பது சாதாரணமான விஷயமே அல்லைங்க. பல்வேறு இடங்களில் பயிற்சிகள் ஆரம்பிச்சாச்சு. இப்போ இந்த காவல் கற்றாழை வளர்ப்பு பிரமாதமாக வந்துட்டு இருக்குது. அதனுடைய ஜெல்லுக்கு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது. ஜெல்லு மட்டுமல்ல, அதிலிருந்து வேகன் லெதர் எடுக்கிறோம். இதற்கான ஒரு பயிற்சி முகாம் வருகின்ற 14/12/2025 அன்னைக்கு கரூர் தென்னிலையில் வினோபா இயற்கை வேளாண்மை பண்ணையில் நடக்க இருக்கின்றது தோழமைகளே. ஏன்னா இந்த காவல் கற்றாழை நிலத்தில் மட்டுமல்ல, மாடி தோட்டத்திலையும் வளர்க்கலாம், வீட்டுக்கு பின்னாடியும் வளர்க்கலாம். சின்ன சின்ன இடங்கள் இருந்தாலும் இதை வளர்க்கலாம். இதையெல்லாம் தாண்டி வெட்டிவேறு வளர்ப்பு, அதனுடைய உபப்பொருட்கள் எப்படி உருவாக்குவது என்பது பற்றியான தெளிவான விளக்கங்களும் உண்டு. அரசு நிதியுதவி திட்டங்கள், மானியங்கள், வங்கி நிதியுதவிகள், இதை பற்றி எல்லாமே பேச போகிறோம். காவல் கற்றாழை வளர்ப்பு தான் இதில் மெயின் ஹைலைட்டே. இந்த பயிற்சி முகாமில் மைக்ரோ கிரீன்ஸுமே இந்த பயிற்சி முகாமில் உண்டு. இது யாரு வேணாலும் கலந்துக்கலாம். ஆர்வம் இருக்குதா, தேடல் இருக்குதா, கரூருக்கு வாங்க, பயிற்சி எடுத்துக்குங்க. அடுத்த கட்ட நகர்வுக்கு போகலாம். இது சேர்ந்து பயணிக்கும் மாபெரும் யாகம்.